வணக்கம், நமஸ்காரம். மகாகவி பாரதியார் தமது புதிய ஆத்திச்சூடியை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த புதிய ஆத்திச்சூடியில் சரித்திரம் தேர்ச்சி கொள் அப்படின்றாங்க. ஸோ இப்போ நம்ம சரித்திரத்தை தேடித்தான் போய் கொண்டிருக்கிறோம். திண்டுக்கல், திண்டுமான் போன்ற ஒரு கல், அங்கே கோட்டை. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்னால் நாயக்கர்கள் அற்புதமாக கலை நயத்தோடும் பக்தியோடும் நமக்காக கட்டி கொடுத்த கோட்டையும் கோவிலும் தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். அங்கே சுனை நீரெல்லாம், நீரை சேமிப்பது எவ்வாறு அப்படின்னு அந்த காலத்திலேயே 400 ஆண்டுகளுக்கு முன்னரே நமது முன்னோர்கள், மன்னர்கள் குறிப்பாக நமக்காக வழி காமிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்று எப்படி இருக்குன்னு பாருங்கள். திண்டுக்கல் மாநகரை பார்க்கிறோம். நடுவில் நடுவில் அங்கங்கே இடிபாடுகளுடன் சில விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் சிறப்பாக அந்த நீர் மேலாண்மை இன்றும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம் முன்னோர்கள். இந்த கல்வெட்டுகள் எல்லாம், இந்த படிக்கல்வெட்டுகள் எல்லாம் நமக்கு கொடுத்தது ராணி மங்கம்மாள் காலத்தில். அந்த ராணி மங்கம்மாளே இந்த மலையில ஏறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மேலே இருந்து பார்க்குறப்போ திண்டுக்கல்லே ஊரே தெரியுது. இந்த ஊர் ரொம்ப விசேஷமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கிறது தான் ரொம்ப விசேஷமானது, ஜுவல் அப்படின்னு சொல்கிற மாதிரி. முன்னாடி இந்த திருக்கோயிலில் தான் பத்மகிரீஸ்வரர் அபிராமி அன்னை திருக்கோயில் இருந்தது. கொடிமரம் கூட இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் அவங்க மரம், கொடிமரத்துக்கு பயன்படுத்தின அந்த மரம் இன்னும் அப்படியே இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. Few hundreds of years after the destruction பார்த்துக்கோங்க, இன்றும் இவை இருக்கிறது. இந்த கோயிலெல்லாம் கட்டினவங்க இதில் எல்லாம் திருவிழா நடக்கணும்னு தானே கட்டியிருப்பாங்க. ஆனால் இன்று இது பூட்டப்பட்டிருக்குது. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் போனப்போ உள்ளே போக முடிஞ்சுது. உள்ளே போனது, ஆனால் இன்று வெளியில் நின்று தான் பார்க்க முடிகிறது. உள்ளே இருந்தபோது நான் எடுத்த புகைப்படத்தை நான் காமிக்கிறேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த புகைப்படம், உள்ளே சென்று எடுத்த புகைப்படம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், எவ்வளவு சிறப்பாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கோவில். ஆனால் உள்ளே கருவறையில் அபிராமி அம்மனும் இல்லை, பத்மகிரீஸ்வரர் இல்லை. அவங்க காரணத்தால் ஒரு படையெடுப்பின் போலவோ இல்லை அந்நியர்கள் அந்த காலத்தில் ஆட்சி பண்ணினதுனால அவங்கள வந்து இப்போது அபிராமி கோயில் இருக்கிற இடத்துல வச்சுருக்கிறாங்க. காளஹஸ்தீஸ்வரர் இருக்கிறாங்க இல்லையா, ஞானாம்பிகை, அந்த இடத்துல அபிராமி கோயிலும் பத்மகிரீஸ்வரர் கோயிலும் இருக்குது. காலத்தின் கட்டாயம் கண்டிப்பாக மறுபடியும் இங்கே வர வேண்டும் அப்படின்றதான் அனைத்து இந்துக்களின் ஆசையாக இருக்குது. திண்டுக்கல் மக்களின் ஆசையாகவும், வரலாற்று மக்களின் ஆசையாகவும், சனாதன தர்மத்தின் மக்களின் ஆசையாகவும் இருக்குது. ஏதோ ஒரு காலத்தில் யாரோ ஒருத்தங்க இந்த கோட்டையை, இந்த கோயிலை சிதைப்படுத்துகிறாங்க, கைப்பற்றுறாங்க அப்படின்றதுக்காக இன்று நாம் ஏன் மறுபடியும் அவற்றை மீட்டெடுக்கக்கூடாது அப்படின்றதான் எனது சிந்தனை. ஏன்னா வரலாறுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒரு காலத்தில் ஆட்சி பண்ணலாம், நாம் தோக்கலாம். ஆனால் இன்று நாம் ஏன் அதை விட வேண்டும்? ஆமாம், முன்னாடியே சொன்னேன் இல்லையா, 3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளே போய் படம் எடுக்க முடிந்தது. ஆனால் இப்போது எடுக்க முடியவில்லை.
கண்டிப்பாக இந்த கோயிலெல்லாம் கட்டின அந்த மன்னர்கள் இங்கே கோவிலில் புனஸ்காரம், பூஜைகள், மணி அடிக்க வேண்டும், திருவிழாக்கள் நடத்த வேண்டும் அப்படின்னு அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது சிலைகள் அப்படின்னு, யாருன்னே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்குது சிலைகள். அங்கே சமூக விரோதிகள் என்னெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் நமது கோயிலை சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சிதைத்தார்கள், கோவிலை மலையிலேருந்து கீழே கொண்டு வந்தாங்க. இப்போது நாம் ஏன் அதை மீட்டெடுக்கக்கூடாது அப்படின்றதான் ஒவ்வொரு இந்துவின் சிந்தனையாக இருக்க வேண்டும். கோயில் கட்டினதை அப்படியே விட்டுட்டு மற்றவங்க போனாங்க அப்படின்னா சுதந்திரம் கிடையாது. இங்கே எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் அங்கே ஒரு இதை வச்சுக்கலை, இது எங்களுது அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு. நாம் ஏன் இந்துக்கள் ஏன் இங்கே மறுபடியும் அபிராமி அன்னையையும் பத்மகிரீஸ்வரரையும் கொண்டு வந்து உற்சவங்களை மறுபடியும் நாம் ஏன் செய்யக்கூடாது? அது எப்போ நாம் உயிரோடு இருக்கும்போது ஒரு 30 வருடத்தில் 40 வருடத்தில் நடந்ததுனால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த கற்பனை நம்மளால் பண்ணி பார்க்க முடியுதா? இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது அந்த காலத்தில் இந்த இடத்துல எல்லாம் சன்னதிகள்ல எல்லாம் நிறைய உற்சவங்கள் எல்லாம் இருந்திருப்பாங்க, பூஜைகள் எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போது எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த கோபுரம் எல்லாம் கலசம்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. இங்கெல்லாம் எவ்வாறு ஒரு காலத்தில் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த மன்னர்கள் எல்லாம் இதைத்தானே விரும்பினார்கள். அங்கே ஒரு விக்கிரகம் வைத்து சுவாமி வழிபாடு நடத்தி பண்ண வேண்டாமா? எங்கேயோ ஒரு கோயிலில் இருக்கிற கல்லை கும்பிட்றதுக்காக பிளாக் ஸ்டோன் அப்படின்னு நம்ம கூகுளில் தேடினோன்னா நம்ம சிவலிங்கமாக வருது, ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிற கல் தான் வருது. அதை வந்து புனிதம் அப்படின்னு சொல்லி அந்த திக்கை நோக்கி எல்லோரும் நமஸ்காரம் பண்ண வேண்டும் அப்படின்னு முட்டி போட்டு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு நம்ம ஊரில் இருக்கிற கோயில் எல்லாத்தையும் இடிக்க வேண்டுமா? இதுதான் எனது கேள்வி. நீங்கள் கும்பிட்றத கும்பிட்டுக்கோங்க, அதுக்காக நம்ம கோயிலில் நம்ம பூஜைகளை விட்டு கொடுத்துடணுமா? நாம் நம்மளுடைய நிறுத்தணுமா? அப்புறம் எங்கே சுதந்திரம் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டாமா மக்களுக்கு? ஸோ கண்டிப்பாக இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை மறுபடியும் வர வேண்டும். ஏன்னா இது வந்து பலர் ஆட்சியெல்லாம் பார்த்துருக்குது. ஒரு காலத்தில் இந்துக்கள் இந்த கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்தாங்க. அவங்க ஒரு 150 வருடம் ஏதோ அவங்க ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, அவங்க கையில் போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் முஸ்லீம்ஸ் இந்த கோயிலை பிடிச்சிருக்கிறாங்க. திப்பு சுல்தான், ஹைதர் அலி அவங்கெல்லாம். ஹைதர் அலியுடைய மகனும் மனைவியுமே இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கிலேயர்களோட முதல் போரில் தோல்வியிட்டு வீரமங்கை வேலுநாச்சியார் சிவகங்கையிலேருந்து இங்கே வந்து திட்டம் தீட்டினாங்க. அவங்க வந்து திப்பு சுல்தான் ஹைதர் அலியுடைய படையெல்லாம் சேர்த்து மறுபடியும் சிவகங்கையை மீட்டு அந்த வரலாறெல்லாம் இங்கு தான் செஞ்சாங்க அந்த திட்டம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த எலக்ட்ரிக் ஸ்டாண்டில் சர்தார் வல்லபாய் பட்டேல் நினைவாக இதை எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணினாங்க அப்படின்னு அதில் ஒரு கல்வெட்டு இருந்தது அந்த லேம்பில். ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு 1951 அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி. பாருங்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல் குஜராத்தில் பிறந்தார். அவருக்கும் திண்டுக்கலுக்கும் சம்பந்தம் பண்ணி அவர் நினைவாக மின் விளக்குகள் பொருத்தி இருக்கிறாங்க 1951. இந்த வரலாறெல்லாம் எத்தனை பேருக்கு நாம் கொண்டு போய் சேர்க்கிறோம்? எவ்வளோ சிறப்பாக பாருங்க. ஒரு காலத்தை தெப்பமாக இருந்திருக்கு அப்படின்றாங்க, தீர்த்தமாக இருந்திருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா கோவிலோடைய சேர்ந்து தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மூர்த்தி தலம் தீர்த்தம் அப்படின்னு சனாதனத்தில் எல்லாமே முக்கியம். என்வாயன்மெண்ட் சயின்ஸ் அப்படின்னு இப்போ சொல்கிறது, சயின்ஸு விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கோயிலெல்லாம் ஒரு கோயில் போனோம்னா அங்கே ஒரு ஸ்தல விருட்சம்னு பாதுகாக்கிறது. இந்த மாதிரி நமது சனாதனத்தை நமது முன்னோர்கள் மிலிட்ரி பர்பஸுக்காகவும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதே நேரத்தில் ஆன்மீகத்துக்காகவும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் நாம் மீட்டெடுத்து மறுபடியும் நமது சனாதனத்தையும் நமது வரலாற்றையும் நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது தான் நமது கல்வியாக இருக்க வேண்டும். இதன் அர்த்தம் மற்றவர்களை நாம் குறைத்து சொல்வதாக அல்ல. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது சனாதன தர்மம். உன்னிலும் என்னிலும் அனைத்திலும் அனைத்து ஜீவராசிகளிலும் பிரம்மம் இருக்கிறது அப்படின்றது. இங்கே எனது மதம் தான் பெரிது, உனது ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்வது சனாதனமே கிடையாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது, கல்லிலும் சரி, எல்லா இடத்துலையும், நீரிலும் சரி, நெருப்பிலும் சரி, நிலத்திலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம பார்க்குற அந்த காலத்தில் பீரங்கிகள் எல்லாம் எப்படி வந்து பயன்படுத்தினாங்க, அது இன்றும் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ மிலிட்ரி இம்பார்ட்டன்ஸ் அந்த திண்டுக்கல்லுக்கு கோட்டைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி போய் அப்படி சிற்பங்கள் சிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவர் வந்து நல்ல ஒரு கைடாக சில விஷயங்களெல்லாம் நமக்கு சொன்னாங்க நான் மலையேறினப்போ. ஸோ கண்டிப்பாக நமது திண்டுக்கல் கோட்டைக்கு சென்று நமது வரலாற்றை நாம் திரும்பி பார்ப்போம், பெருமை கொள்வோம், மீட்டெடுப்போம். ஓம் நமோ நாராயணாய.